மாங்காய் மூணு, காயாகவும் இருக்கக்கூடாது பழமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா நடுத்தரமாக சேர்க்கா சேர்க்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி வெட்டிக்கிறணும். தேவையான அளவு எண்ணெய், ஒரு கப் சீனி நான் எடுத்திருக்கேன். நம்ம டேஸ்ட்டு பார்த்து தான் நம்ம சீனி சேர்த்துக்கிறணும். தாளிக்க கடுகு உளுந்து, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, காஞ்ச மிளகாய் மூணு. இந்த மாதிரி சின்னதாக தான் வெட்டிக்கிறணும். இப்போ நம்ம எப்படி செய்வோங்கிறத பார்க்கலாம். நல்லா இப்போ கடாய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா கிண்டணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். மாங்காய் சீசனில் தான் இந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியும். ஏன்னா விதவிதமான மாங்காய் இந்த நேரத்தில் தான் கிடைக்கும். சேருக்காயுமே இந்த நேரத்தில் நம்மளுக்கு சுலபமாக கிடைக்கும். அதனால் மாங்காய் சீசனில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். மூணு, ஏன்னா இது வந்து கொஞ்சம் வெ வெந்து வரணும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ திறந்து பார்ப்போம்.
இப்போ வெந் இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் சீனி போட்டுக்கிறோம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. சீனி போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டுவோம். கிண்டிட்டு இப்போ என்ன செய்யணும்னா இந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கிறோம். சீனி போட்டோடனே அந்த சீனி மெல்ட்டாகி மெல்ட்டாகி இன்னும் கொஞ்சம் மாங்காய் வெந்துடும். நல்லா ஓரளவு வெந்தால் போதும். கொஞ்ச நேரம் அப்படியே சிம்லையே இருக்கட்டும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பான மாங்காய் சேர்க்கக்கூடாது. சேர்த்தா ரொம்ப சீனி போடணும், அப்புறம் வந்து சாப்பிடும்போது புளிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சேர்க்காய் நான் வந்து கல்லாம மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சேர்க்காயும் இருக்கணும். கொஞ்சம் நார்மலாக இனிப்பு நான் உள்ள மாங்காயாக இருந்தால் நம்மளுக்கு அதிகம் சீனியும் போட தேவையில்லை. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். இந்த டேஸ்ட்டு பார்த்து சீனி போட்டுக்கிடுவோம். இப்போ நான் ஒரு கப் சீனி எடுத்தேன், அதுவே எனக்கு இப்போ மிஞ்சிருச்சு. போதும், போதுமான அளவு எனக்கு இந்த சீனி. உப்பும் உப்பும் கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக போடுங்க. இப்போ பாருங்கள், அந்த நம்ம மாங்காய்க்கு தண்ணியை ஊற்றலை, அந்த சீனி கரைஞ்சி அந்த மாங்காயும் ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஆயிரும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிக்கிறோம். இப்போ திறந்து பார்ப்போம். இந்த நல்லா வெந்துருச்சு, மாங்காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்படி இருக்கணும் ஸ்வீட் மாங்காய் ரெடி. இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குது. இந்த நாலு சுவையும் சேரும்போது அது ஒரு சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.